tnpsc தமிழ் பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜூன் மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பகுதி 1 பார்க்க போகிறோம். கண்டம் தாவும் ஏவுகணை அழிப்பு தளவாடம் அமெரிக்கா வெற்றிகர பரிசோதனை. ஸோ கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் தளவாடத்தினை அமெரிக்கா வெற்றிகர பரிசோதனை மேற்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் வாண்டன்பெர்க் விமானப்படை தளத்திலிருந்து GMD வான் பாதுகாப்பு ஏவுகணை தளவாடமானது வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. யூபிஎஸ்சி தேர்வில் கர்நாடக மாணவி KR Nandini முதலிடம். ஸோ மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் நடத்தப்படும் குடிமை பணி தேர்வில் கர்நாடகத்தின் மாணவி KR Nandini என்பவர் வந்து முதலிடத்தினை பெற்றிருக்கிறார். பேன் கார்டு நம்பருடன் ஆதார் எண்ணை இணைக்க புதிய வசதி. ஸோ பேன் நம்பருடன் ஆதார் எண்ணினை வந்து இணைப்பதற்கு புதிய வசதியினை அறிமுகம் செய்திருக்கிறது வருமான வரித்துறை. ஸோ வருமான வரித்துறை வந்து புதிய வசதியினை அறிமுகம் செய்திருக்கிறது. இதன் மூலம் வந்து மெசேஜ் மூலமாக பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் வந்து இணைக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லில் UIDPAN அப்படின்னு சொல்லி கேப்ஸ் லெட்டரில் டைப் பண்ணணும். UIDAN. So type பண்ணிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நம்மளோட ஆதார் கார்டு நம்பர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு பேன் கார்டு நம்பர். ஸோ இந்த மெசேஜை வந்து 567678 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணாலே போதும், பேன் கார்டு நம்பரோட ஆதார் கார்டு நம்பர் வந்து மிங்கிள் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய வசதியினை வருமான வரித்துறையானது அறிமுகம் செய்திருக்கிறது. BCCI நிர்வாக குழு உறுப்பினர் ராமச்சந்திரா குகா என்பவர் வந்து ராஜினாமா செய்திருக்கார். ஸோ இவர் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர். இவர் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக ராஜினாமா செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவரோட கருத்து மூலமாக தெரிவித்திருக்காரு. ஆனால் BCCI வட்டாரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, முக்கியமான ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது இவரிடம் கருத்து வந்து கேட்கல, அதன் ரீசனாக தான் இவர் வந்து ராஜினாமா செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயிற்சியாளர் பதவி வீரேந்திர சேவாக் விண்ணப்பம். ஸோ இந்தியாவோட தலைமை பயிற்சியாளர் பதவி வந்து வருகிற ஜூன் 20ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இதன் அடிப்படையில் BCCI வந்து புதிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விண்ணப்ப பட்டியலில் வீரேந்திர சேவாக், இந்தியாவின் முன்னாள் தொடக்க ஆட்டக்காரர் வீரேந்திர சேவாக்கும் தன்னோட விண்ணப்பத்தினை தெரிவித்திருக்கார். பத்ம விருதுகளுக்கு விண்ணப்பிக்க செப்டம்பர் 15ஆம் தேதி கடைசி நாள். ஸோ கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து மத்திய அரசு வந்து பத்ம விருதுகளுக்கு விண்ணப்பம் வந்து ஆன்லைன் மூலமாக வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பை வந்து கொண்டு வந்தாங்க. அதன் மூலம் இந்த வருஷத்துக்கான பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து கடைசி நாள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. ஸோ இந்த விருதுகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் 2 லட்சம் ரொக்கமாக பெறுவோருக்கு 100% அபராதம் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
ஸோ 2017ஆம் ஆண்டின் நிதி சட்டத்தின் மூலம் 2 லட்சம் அல்லது அதற்கு மேலாக ரொக்கமாக பரிவர்த்தனை வந்து செஞ்சோம் அப்படின்னா 100% அபராதம் விதிக்கப்படும் சொல்லி வருமான வரித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸோ வருமான வரி சட்டத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கும் 269 ST பிரிவில் ஒரே நாளில் மேற்கொண்ட தொகையினை ஒரே பரிவர்த்தனையாகவோ அல்லது ஒரு நிகழ்ச்சி தொடர்பான பரிவர்த்தனைக்காகவோ அல்லது தனிநபருக்கு அளிப்பதற்காகவோ தடை விதித்திருக்கிறது வருமான வரித்துறை. பிருத்திவி 2 ஏவுகணை சோதனை வந்து வெற்றி. ஸோ பிருத்திவி 2 ஏவுகணை ஒரிசா மாநிலம் சந்திப்பூர் அருகே மொபைல் லாஞ்சர் கருவி மூலமாக வந்து பிருத்திவி 2 ஏவுகணையானது சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனை வந்து வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த பிருத்திவி 2 ஏவுகணை வந்து தரையிலிருந்து மற்றொரு தரையில் இருக்கும் இலக்கினை வந்து தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. இது வந்து 500 முதல் 1000 கிலோ வெடிபொருட்கள் வந்து சுமந்து செல்லும் அளவிற்கு வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மறைவு. ஸோ அனைவராலும் கவிக்கோ என அன்புடன் அழைக்கப்படும் அப்துல் ரஹ்மான் இவருக்கு வந்து வயது 80. இவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இயற்கை எழுதினார். மண்ணெண்ணெய் மானியம் பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயம். ஸோ மண்ணெண்ணெய் மானியம் பெறுவதற்கு ஆதார் எண் வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அதிரடியாக தெரிவித்திருக்கிறது. ஸோ எல்லா இடத்துலையும் ஆதார் கார்டை வந்து கட்டாயப்படுத்திட்டு வருது மத்திய அரசு. அதன் அடிப்படையில் மண்ணெண்ணெய் மானியம் மற்றும் அடல் ஓய்வூதிய திட்டத்தின் பலன்கள், ஸோ இதனை பெறுவதற்கும் ஆதார் எண் வந்து அவசியம் சொல்லியிருக்கிறது. இதன் அடிப்படையில் மண்ணெண்ணெய் மானியத்தை பொறுத்தவரையில் ஆதாரை பெறுவதற்கு அல்லது ஆதாருக்கு அடையாளங்களை பதிவு செய்வதற்கு வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் அடல் ஓய்வூதிய திட்டத்தை பொறுத்தவரையில் ஆதாரை பெறுவதற்கு இம்மாதம் 15ஆம் தேதி தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மண்ணெண்ணெய் மானியத்துக்கு வந்து செப்டம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள், அடல் ஓய்வூதிய திட்டத்துக்கு வந்து இம்மாதம் அதாவது ஜூன் 15ஆம் தேதி வந்து கடைசி நாள்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. Thailand Open Sai Praneeth champion. So தாய்லாந்தில் நடந்து வருகின்ற கிராண்ட் ப்ரீ கோல்டு பேட்மிண்டன் போட்டியில் வந்து இந்தியாவின் சாய் பிரணீத் வந்து 17க்கு 21, 21க்கு 18, 21க்கு 19 அப்படிங்கிற செட் கணக்கில் 4வது இடத்துல இருந்த இந்தோனேஷியாவின் ஜெகநாதன் என்பவரை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ இந்தோனேஷியாவின் ஜெகநாதன் என்பவரை வந்து சாய் பிரணீத் வந்து வின் பண்ணி தாய்லாந்தின் பேட்மிண்டன் போட்டியில் வந்து பதக்கத்தினை அதாவது முதல் இடத்தினை வந்து தட்டி சென்றிருக்கிறார். Champions League Real Madrid. So Champions League கால்பந்து போட்டியில் வந்து கோப்பையினை தக்க வைத்தது ரியல் மேட்ரிட். ஸோ ரியல் மேட்ரிட் தான் நடப்பு சாம்பியனும். இந்த நடப்பு சாம்பியனான ரியல் மேட்ரிட் அணி வந்து 4-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் ஜுவென்டஸ் அணி, ஸோ ஜுவென்டஸ் அணியை வந்து 4-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ரியல் மேட்ரிட் அணி. ஸோ இந்த ரியல் மேட்ரிட் அணியில் தான் போர்ச்சுகல் வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டினோவும் இருக்கார். ஸோ அவர் தான் இந்த ரியல் மேட்ரிட் அணியோட கேப்டனும் கூட. வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது GSLV Mark 3 D1 rocket. So இந்த வெற்றிகர வெற்றியின் மூலமாக விண்ணில் வந்து நிலைநிறுத்தப்பட்டது GSAT-19. So GSAT-19 அப்படிங்கிற தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோளானது வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது GSLV Mark 3 D1 rocket மூலமாக. ஸோ இந்த GSLV Mark 3 D1 rocket வந்து 4000 கிலோ உள்ள செயற்கைக்கோளை கூட சுமந்து செல்லும் வழியில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களை சுமந்து செல்லும் வகையிலும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் இஸ்ரோ தலைவர் AS Krishnakumar வந்து என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, வருகிற 7 ஆண்டுகளுக்கு பிறகு மனிதர்கள் வந்து விண்ணுக்கு அனுப்பப்படுவோம் அப்படிங்கிற அறிவிப்பினை வந்து இஸ்ரோ தலைவர் AS Krishnakumar வந்து தெரிவித்திருக்கார். ATP challenger Ramkumar champion. So ATP சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் ATP challenger tennis போட்டியில் வந்து இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் என்பவர் வந்து 6-2 6-2 அப்படிங்கிற நேர் செட் கணக்கில் வந்து இரண்டாவது இடத்தில் இருந்த அமெரிக்காவின் ரோமன் சாம்பியன் டோ அப்படிங்கிறவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. Table tennis champion Ding Ning. So ஜெர்மனியில் நடைபெற்று வரும் டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் வந்து ஹேட்ரிக் சாம்பியன் பட்டம் வென்ற சீனாவின் டிங் நிங். ஸோ இவர் வந்து இறுதி ஆட்டத்தில் 4-2 அப்படிங்கிற கணக்கில் சக நாட்டவரான அவரும் சீனாவை சேர்ந்தவங்க தான் ஜூ யூலிங் அப்படிங்கிறவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்த டிங் நிங். ட்ராயின் புதிய செயலி. ஸோ ட்ராய் வந்து ஒரு புதிய செயலியை வந்து வெளியிட்டிருக்குது, மைக்கால். இந்த மைக்கால் ஆப் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவையின் தரத்தினை அறிந்து கொள்வதற்காக ட்ராய் வந்து இந்த மைக்கால் ஆப்பினை வந்து வெளியிட்டிருக்குது. இது ஆல்ரெடி டூ not disturb அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து ட்ராய் வெளியிட்டிருந்தாங்க. இந்த டூ not disturb app வந்து எதுக்கு அப்படின்னா, தேவையற்ற வர்த்தகம் மற்றும் விளம்பர அழைப்புகளை வந்து தடை செய்வதற்காக டூ not disturb ஆப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போது மைக்கால் அப்படிங்கிற ஆப்பை வந்து வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த மைக்கால் ஆப் வந்து சேவையின் தரத்தினை அறிந்து கொள்வதற்கு உதவுகிறது. ஸோ இப்போ ஒரு கால் பேசி முடித்தோன்னா நம்மளுக்கு இந்த மைக்கால் ஆப் மூலமாக ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கு எஸ்ஆர்னோ பதில் அளிப்பதன் மூலமாக சேவையின் தரத்தினை தெரிந்து கொள்கிறது ட்ராய் நிறுவனம். இன்றைக்கி TNPSC தமிழ் ப்ரெஸ் சேனலில் நம்ம ஜூன் மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பகுதி 1 பார்த்தோம். இதை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.